கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்று கூட நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 4, 5, 6 வசனங்கள்.
பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ போய் இஸ்ரவேல் சந்ததியாரிடத்தில் சேர்ந்து என் வார்த்தைகளை கொண்டு அவர்களோடே பேசு. விளங்காத பேச்சும் கடினமான பாஷையும் உள்ள ஜனத்தண்டைக்கல்ல, இஸ்ரவேல் சந்ததியாரிடத்திற்கே நீ அனுப்பப்படுகிறாய். விளங்காத பேச்சும் தாங்கள் சொல்லும் வார்த்தைகளை நீ அறியாத கடினமான பாஷையும் உள்ள அநேகமான ஜனங்களிடத்திற்கு நீ அனுப்பப்படவில்லை. நான் அவர்களிடத்திற்கு உன்னை அனுப்பினாலும் அவர்கள் உனக்கு செவி கொடுப்பார்களோ?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புத்தகத்தை வாசித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ 1ஆம் 2ஆம் அதிகாரங்களை நாம் பிரசங்கித்து விட்டோம். இப்போது 3ஆம் அதிகாரத்தில் வந்து நிற்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இந்த எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் காலகட்டம் கிறிஸ்துவுக்கு முன் 500வது ஆண்டிலிருந்து 400வது ஆண்டு வரைக்குள்ள ஒரு காலகட்டம். இஸ்ரேல் ஜனங்களும் யூதேயா ஜனங்களும் தங்கள் தேசத்தை இழந்து அங்குள்ள இஸ்ரேல் யூத ஜனங்கள் பாபிலோன் தேசத்திலே குடியமர்த்துகிற ஒரு காலகட்டம். சிறைப்படுத்தப்பட்டவர்கள், அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லவில்லை, சிறைப்பிடித்து கொண்டு வந்து பாபிலோன் தேசத்திலே கேபார் நதியண்டையில நதிக்கரை ஓரங்களிலே அவர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெயர் என்ன? சிறைப்படுத்தப்பட்டவர்கள். அப்ப சிறைப்படுத்தி கொள்ளப்பட்ட அந்த காலகட்டத்திலிருந்து அங்கே எத்தனை நூறு ஆண்டுகள் இஸ்ரேல் ஜனங்கள் வாழ்ந்தார்களோ தெரியாது. அந்த காலகட்டத்தில், அந்த ஆரம்ப காலகட்டம், சிறைப்படுத்தின காலகட்டம். அப்ப யூதேயா தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எரேமியா தீர்க்கதரிசி அந்த உபத்திரமான காலகட்டத்தை கடக்கிற ஒரு காலகட்டத்தில் அவர் தீர்க்கதரிசியாக அமர்த்தப்பட்டு கர்த்தர் எரேமியாவை கொண்டு பேசினார். இப்பொழுது அதையும் தாண்டி அங்கே சிறைப்படுத்திக் கொள்ளப்பட்டு வந்த யூதேயா ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் மாகாணத்திலே தேசத்திலே கேபார் நதியண்டையிலே அவர்கள் குடியிருக்கிறார்கள். எப்படி தாமிரபரணி ஆற்றில் இங்கேயும் அங்கேயும் ஜனங்கள் அந்த நாட்களை குடியிருந்தார்களோ இந்த நாட்களை குடியிருக்கிறார்கள். அதுபோல கேபார் நதியண்டையிலே குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இவர்கள் குடியமர்த்தப்பட்ட காலகட்டத்தில் பாபிலோன் தேசத்தில் யாரும் அங்கே குடியிருக்கவில்லை என்று தெரிய வருகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் இந்த காலகட்டத்தில் தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாய் பேசுகிறார். பார்ப்போம். பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் சேர்ந்து என் வார்த்தைகளை கொண்டு அவர்களுடைய பேசு. அப்ப இஸ்ரவேல் சந்ததியார்ட்ட நீ போய் என் வார்த்தைகளை குறித்து பேசு என்று கர்த்தர் எசேக்கியேலிடத்தில் சொல்லுகிறார். விளங்காத பேச்சும் கடினமான பாஷையும் உள்ள ஜனத்தண்டைக்கல்ல, இஸ்ரவேல் சந்ததியாரிடத்துக்கே நீ அனுப்பப்படுகிறாய். அப்போ இஸ்ரவேல் சந்ததிட்ட நீ ஊழியத்தை செய்ய போற. விளங்காத பேச்சும் கடினமான பாஷை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சில மக்கள், சில இனக்கூட்ட மக்கள் பேசுகிற பாஷை புரியவே புரியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்க பேசுற ஸ்டைலும் புரியாது. இப்ப எடுத்துக்காட்டாக ஒரு சீன தேசத்தை எடுத்துக்கொள்வோம். அவர்கள் பேசுகிற பேச்சு நமக்கு புரியாது. அல்லேலூயா. அதான் வேதம் சொல்ல, விளங்காத பேச்சு, கடினமான பாஷை. அப்ப புரிகிற பாஷை தான் அவங்க உங்களுக்கு எளிதான பாஷை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இவர்கள் எபிரேய பாஷை பேசக்கூடிய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எபிரேய பாஷை பேசக்கூடிய ஜனங்கள். ஆனா இந்த எபிரேய பாஷை அவர்களுக்கு எளிதான ஒரு பாஷை. ஏன்னா அவங்க தாய்மொழி எபிரேயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டாலும் அவர்களுக்கு மொழியின் அடிப்படையில அந்த ஜனங்களுடைய பேர் என்ன? எபிரேயர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்காத பேச்சும் தாங்கள் சொல்லும் வார்த்தையை நீ அறியாத கடினமுள்ள பாஷையுள்ள அநேகமான ஜனங்களுக்கு நீ அனுப்பப்படவில்லை. அப்ப விளங்காத பேச்சு, கடினமான பாஷை, அப்படிப்பட்ட ஜனங்கள்கிட்ட அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். விளங்காத பேச்சு, கடினமான பாஷை, அப்படி பேசுகிற ஜனங்கள் அநேகமாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்கள்கிட்ட நான் உன்னை அனுப்பவில்லை. அல்லேலூயா. நீ இஸ்ரவேல் சந்ததியாற்றை மாத்திரம் நீ அனுப்பப்படுகிறாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நான் அவர்களிடத்தில் உன்னை அனுப்பினாலும் அவர்கள் உனக்கு செவி கொடுப்பார்களோ? நான் உன்னை அவங்களுக்கு அனுப்பினாலும் உனக்கு செவி கொடுப்பார்களோ வந்து ஒரு கேள்விக்குறி. அப்போ இஸ்ரவேல் சந்ததியார்ட்ட சொல்லக்கூடிய செய்தி மாத்திரம் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இன்னும் கர்த்தருடைய வார்த்தை இஸ்ரவேல் சந்ததி அல்லாத மற்ற ஜனங்கள்ட்டையும் தீர்க்க தரிசனமாய் சொல்ல வேண்டிய காரியங்கள் ஆண்டவருக்கு இருக்கு. அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜனங்களிடத்துல போனா அவர்கள் உனக்கு செவி கொடுப்பார்களோ என்று சொல்லி ஆண்டவரே ஒரு கேள்வி எழுப்புகிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ விளங்காத பேச்சு, கடினமான பாஷை, இப்படிப்பட்ட ஜனத்தை பேசுவதற்கு ஆண்டவர் வேறு விதமாக பேசக்கூடிய ஒரு காரியத்தை செய்திருப்பார். ஆனா இங்க காரியத்துக்கு வரும்பொழுது இஸ்ரவேல் சந்ததியார்ட்ட தான் பேச வேண்டும். அல்லேலூயா. எசேக்கியேல் யார்கிட்ட தான் பேசணும்? ஊழியம் எங்கதான் இருக்கு? இஸ்ரவேல் சந்ததி. இப்ப வேதத்துல பார்க்கும்போது சுவிசேஷ புத்தகங்கள்ல ஆண்டவர் ஏன் சொல்கிறாரு? இஸ்ரவேல் சந்ததியார்ட்டே அனுப்பப்பட்டேன். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் சந்ததி, யூதேயா மக்கள், இவர்களுக்கு ஒரு தீர்க்கதரிசியாய் வந்தது போல வந்து உலக ரட்சிப்பின் திட்டத்தை வெளிப்படுத்தினார்.
அல்லேலூயா.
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 ஏன் அவங்ககிட்ட போற? அவங்கதான் சத்தியத்தை அறிந்த ஜனங்கள், கர்த்தரை நேசித்த ஜனங்கள், கர்த்தர் அவர்களை புடமிட்டு அவர்களில் உள்ள பாவ சாபத்தை நீக்கிய ஜனங்கள், அவர்களுக்கு தான் கடவுளுடைய பயம் உண்டு. அல்லேலூயா. அப்ப முதல்ல நம்ம எங்க ஊழியம் செய்யணும்?
அல்லேலூயா.
கர்த்தரை அறிந்த ஜனங்கள்கிட்ட ஊழியம் செய்யும்படியாக எசேக்கியேல் அனுப்பப்பட்டபோது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இஸ்ரவேல் சந்ததியார்ட்ட அனுப்பப்பட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அங்க இருந்து அந்த ஜனங்களை ப்ரமோட் பண்ணி தான் கர்த்தர் உலகத்துல எல்லா ஜனங்களையும் ரட்சிக்கும்படியாக ஆண்டவர் இயேசு கிரியை செய்தார். ஆனா இங்க வேதம் சொல்லுகிறது, இது இயேசு கிறிஸ்துக்கு முன்புள்ள ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல இஸ்ரவேல் சந்ததியார் இந்த ஊழியம் செய்ய எசேக்கியேலை கர்த்தர் பணித்தார். அல்லேலூயா. கட்டளை கொடுத்தார்.
அல்லேலூயா.
இஸ்ரவேல் வீட்டாரோவெனில் உனக்கு செவி கொடுக்க மாட்டார்கள், எனக்கே செவி கொடுக்க மாட்டோம் என்கிறார்களே. இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரும் கடினமான நெற்றியும் முரட்டாட்டம் உள்ள இருதயம் உள்ளவர்கள். அல்லேலூயா.
அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட தான் உன்னை அனுப்ப போறேன். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா எனக்கே செவி கொடுக்காத ஜனங்கள், உனக்கு எப்படி செவி கொடுப்பார்கள்? அல்லேலூயா. செவி இயர், இந்த காதுல கேட்டு வசனத்தை கேட்டு மனம் திரும்பி உத்தரவு கொடுக்கிற ஆண்டவருக்கு. ஆமென் ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ நான் அர்ப்பணிக்கிறேன். என் கடந்த கால பாவத்தை நான் அறிக்கையிடுகிறேன். தவறான வழியை நான் திருத்துகிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அதான் செவியில ஏற்றி மனம் திரும்ப வேண்டும். அப்ப எசேக்கியேலை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எனக்கே செவி கொடுக்க மாட்டோம் என்கிறார்கள், உனக்கு எப்படி செவி கொடுப்பார்கள்? இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள்? வேதம் சொல்கிறது கடினமான நெற்றி. அல்லேலூயா. நெற்றி எப்படிப்பட்ட நெற்றி? கடினமான நெற்றி, முரட்டாட்டம் உள்ள இருதயம். அல்லேலூயா. எப்படிப்பட்ட இருதயம்?
முரட்டாட்டமுள்ள.
தேவ சித்தத்தை அறிந்து செயல்படாத இருதயம் தான் முரட்டாட்டம் உள்ள இருதயம். தேவ சித்தத்தை அறிந்து இருதயத்தை அவருக்கு பிரியமான காரியத்தை ஜெபம், ஸ்தோத்திரம், ஆராதனை, வேத வசனம், சபை ஐக்கியம், ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருந்து ஆயத்தப்பட்டு மற்றவர்களை ஆயத்தப்படுத்துகிற ஒரு வேலைதான் தேவ சித்தம். இதற்கு மாறான கிரியைகளை செய்தால் முரட்டாட்டம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கடினமான நெற்றி உள்ள ஜனங்கள். எப்படிப்பட்ட நெற்றி? கடினமான நெற்றி.
கடினமான.
நெற்றிக்கு மேல மண்டை ஓடு இருக்கு. அல்லேலூயா. அதற்கு மேல முடி இருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப முகத்துக்கு ஒரு டாப் என்னன்னா நெற்றி.
அல்லேலூயா.
அந்த நெற்றி எப்படிப்பட்ட நெற்றி?
கடினமான.
கடினமான நெற்றி உள்ளவர்கள், முரட்டாட்டமான இருதயம் உள்ளவர்கள் போன அடிச்சு விடுவாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் பேசுகிறது என்னவென்றால் அப்படின்னு சொன்னா அடிக்கக்கூடிய அளவுக்கு ஜனங்கள் இருப்பதாக ஒரு மனநிலை இருக்கிறது. ஏன்னா அவங்க நினைச்ச மாதிரி அவனுக்கு வாழ்க்கை அமையல, ஆண்டவர் வார்த்தையை கேட்க முடியல, அவர்களால கேட்டு குணப்பட முடியல, கீழ்ப்படிய முடியல. எரேமியாவுக்கு கீழ்ப்பட்டு இருப்பான் என்று சொன்னால் அவர்கள் இன்னைக்கு யூதேயாவிலே ஒரு சின்ன அரசாக இருப்பார்கள். பாபிலோனுக்கு உட்பட்ட ஒரு குற்றரசாக அவர் இருக்கக்கூடும். ஆனால் அதற்கு கீழ்ப்படியல. எரேமியின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள் தான் இங்கே சிறைப்பட்டு வந்திருக்கிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கர்த்தர் எசேக்கியேலை பலப்படுத்துகிறார். எல்லா ரகசியத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார். ஏதோ உன் முகத்தை அவர்கள் முகத்துக்கு எதிராகவும் உன் நெற்றியை அவர்கள் நெற்றிக்கு எதிராகவும் கெட்டியாக்கினேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் முகத்தை அவர்கள் முகம் பார்க்க வேண்டும். அவர்கள் நெற்றிக்கு முன்பதாக உன் நெற்றியை கெட்டியாக்கினேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பேசக்கூடிய தைரியம், தைரியமா நின்று பேசணும், நடுங்கிடக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எரேமியா பார்த்து கர்த்தர் சொல்வாரு, நீ பயந்த நான் உன்னை நடுங்க பண்ணிடுவேன்.
ஆமா, தைரியம் இல்லாட்டா நடுங்கிருவாங்க. அல்லேலூயா. அதான உண்மை. தைரியம் இல்லாவிட்டால் நடுக்கம் வந்துடும். அப்ப தைரியம், அவர்கள் முகத்துக்கு நேராக உன் முகத்தையும் அவர்கள் நெற்றிக்கு நேராக உன் நெற்றியும் கெட்டியாக்கினேன். அல்லேலூயா. எதிர்த்து நேர் நேரா நின்னு பேசணும், சவால் விட்டு பேசணும். அல்லேலூயா. அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார்.
அல்லேலூயா.
பயந்தபடி பேசுவதை கர்த்தர் விரும்பவில்லை.
ஆமென்.
சேலஞ்சா பேசணும், தைரியமா பேசணும். அதுக்கு பின்னால் யோசிக்கவே கூடாது. அது கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் நெற்றியை வச்சிரக்கல்லை போலாக்கினேன், கண்மலையை பார்க்கிலும் கெட்டியாக்கினேன். அவர்கள் கலகமுள்ள வீட்டார் என்று நீ அவர்களுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகங்களுக்கு கலங்காமலும் இரு என்றார். உன் நெற்றி எப்படி ஆக்கிட்டேன்? வச்சிரக்கல் வைரம் போல உறுதி ஆக்கிட்டேன். லேலுயா. வச்சிரக்கல் என்னது? வைரம் பாஞ்ச உடம்பும்பாங்க. லேலுயா. வைரம் பாஞ்ச ஒரு நெற்றி உன்னுடைய நெற்றியாய் மாற்றுகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கண்மலை பார்க்கிலும் கெட்டியாக்கினேன். கண்மலை பாறையை விட கெட்டி. பாறை நல்ல கரும்பாறை, அங்கங்க சில இடத்துல வழுக்கு வழுக்குன்னு இருக்கும், மரஞ்செடியெல்லாம் இருக்காது. அந்த பாறையை பார்த்தா உறுதியா இருக்கும், கருங்கலால் அமைக்கப்பட்டதா இருக்கும். அதை பார்க்கணும் கெட்டியாக்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப இங்க கண்மலை என்பது பாறையை குறிக்கிறது. சில இடத்துல கண்மலை என்பது இயேசுவை குறிக்கிறது. இங்கே கண்மலை என்பது பாறையை குறிக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்னும் அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரன், நான் உன்னுடனே சொல்லும் என் வார்த்தையெல்லாம் என் செவிகளாலே கேட்டு உன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு நீ போய் சிறைப்பட்ட உன் ஜனத்தின் புத்திரத்திலே சேர்ந்து அவர்கள் கேட்டாலும் கேளாவிட்டால் அவர்களோடு பேசி கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல் என்றார். அப்பொழுது ஆவி என்னை உயரெடுத்துக் கொண்டு கர்த்தருடைய ஸ்தானத்திலிருந்து விளங்கின அவருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று எனக்கு பின்னாக கூப்பிட்ட மகா சத்தத்தின் இரைச்சலை கேட்டேன். அல்லேலூயா. முதல் ஆண்டவர் 1ஆம் அதிகாரத்தில் கர்த்தருடைய மகிமையை எசேக்கியேலுக்கு வெளிப்படுத்தி காட்டினார், ஏசாயாவுக்கு காட்டினார், எரேமியாவுக்கு காட்டினார், அதுபோல எசேக்கியேலையும் காட்டினார்.
அல்லேலூயா.
இப்போ ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே என்ன செய்கிறார்? அவரை ஆவிக்குள்ளாக்கி விட்டார். அல்லேலூயா. அந்த வேதம் அப்பொழுது ஆவி என்னை உயர எடுத்துக்கொண்டது. கீழே இருந்த ஆவி அவரை மேல ஒரு ஸ்தானத்துக்கு மேல எடுத்துக்கொண்டது. கர்த்தருடைய ஸ்தானத்திலிருந்து விளங்கின அவருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிரியை எசேக்கியேலுக்கு வெளிப்பட்டது. அவரை ஆவியில எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவர் பின்னால் இருந்த ஒரு ஸ்தோத்திரம், கர்த்தருடைய ஸ்தானத்திலிருந்து விளங்கின மகிமைக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தர் கிரியை செய்து விட்டார்.
அல்லேலூயா.
நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கிரியை செய்கிறாரா இல்லையா என்று ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய கிரியை என்னிடத்தில் இருக்கிறதா, இல்ல உலகத்தின் ஆவியுடைய கிரியை என்னிடத்தில் இருக்கிறதா, என்னிடத்திலிருந்து என்ன கிரியை வெளிப்படுகிறது? அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தருடைய கிரியை வெளிப்படணும்னா கர்த்தர்கிட்ட இருக்கணும், கர்த்தர் சமூகத்துல இருக்கணும், அவருடைய வேலை செய்யணும், அவருடைய ஸ்தானத்துல இருக்கணும், அவருடைய வார்த்தையை வசனத்தை தியானம் பண்ண வேண்டும், அதை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய கிரியை நம்மிடத்தில் விளங்கும். கர்த்தருடைய கிரியை நம்மிடத்தில் விளங்காத பட்சத்துல நாம அடுத்தவங்களை போய் மனம் திரும்ப சொல்லவே முடியாது, கூடாது. அல்லேலூயா. இங்கே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறது, கர்த்தருடைய ஆவியானவர் அவரை உயர எடுத்துக் கொண்ட பொழுது அங்கே இருந்து ஒரு பின்னால் ஒரு சத்தம் வருகிறது. கர்த்தர் ஸ்தானத்திலிருந்து வருகிற மகிமைக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்றோடு இணைந்திருக்கிற ஜீவனுடைய செட்டையின் இரைச்சலையும் அதற்கெதிரே ஓடிய சக்கர இரைச்சலையும் மகாசத்த இரைச்சலையும் கேட்டேன். இந்த முதல் சொல்லப்பட்ட வசனம் தான். அப்போ கேருபீன்கள் சத்தம், ரெக்கைகளின் சத்தம், அந்த உருளைகளின் சத்தம், ரதத்தினுடைய சத்தம், ஓடுகிற இரைச்சல், அது மறுபடியும் அப்படியே ஆண்டவர் அதை அவனுக்கு மகிமையாய் வெளிப்படுத்தி காட்டுகிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய கிரியை வெளிப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய கிரியை வெளிப்பட வேண்டும். அதற்காய் காத்து கிடக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
3 மணி நேரம் இல்ல, 3 நாள் இல்ல, 7 நாள் இல்ல, 21 நாள் இல்ல, 40 நாள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்க கர்த்தர் நமக்கு பலன் தருவார். அந்த அளவுக்கு பிரயாசப்படணும். அல்லேலூயா. அவங்க தான் கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய மகிமை பார்க்க முடியும். கர்த்தருடைய மகிமையை பார்க்காதவர்கள் இருளுக்குள் சென்று அவதிப்படுவார்கள் என்பதா வேதம் காட்டு உண்மை. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவி என்னை உயிர் எடுத்துக் கொண்டது. நான் என் ஆவியின் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன். ஆனால் கர்த்தருடைய சத்தம் என் கர்த்தருடைய கரம் என் மேல் பலமாயிருந்தது. ஆவி என்னை உயிர் எடுத்துக் கொண்டது. நான் என் ஆவியில் உக்கிரத்தினாலே மனம் கசந்து போனேன். அப்ப தேவ சமூகத்துல அந்த ஆவிக்குள்ளான பொழுது அவருடைய ஆவியில மனம் கசந்து போனேன் என்ற வார்த்தை வருகிறது. அல்லேலூயா. அப்ப அவருடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப், அவர் தேவ சமூகத்துல அவர் ஒடுங்கி போனார், மனம் கசந்து போனார். இந்த பிடி, இந்த மகிமை எந்த மட்டும் என்னை உலுக்கி எடுக்கும். அல்லேலூயா. அவருடைய ஆவி வந்தோடனே இவருக்குள்ள ஆவி என்ன செய்யுது? உலுக்கப்படுகிறது, சோர்ந்து போக பண்ணுகிறது. இவற்றை கொஞ்சம் பலவீனப்படுத்துகிற கிரியை இவருடைய ஆவியில, இவர் ஆவிக்குள்ள கர்த்தருடைய ஆவி கிரியை செய்யல. அப்ப இவருடைய ஆவி சோர்ந்து போகிறது, கர்த்தருடைய வல்லமை வெளிப்புறத்திலிருந்து நெருக்குகிறது. இவர் ஆவியில மனம் கசந்து போனார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனாலும் கர்த்தருடைய கரம் என் மேல் பலமாயிருந்தது, என்னை தாங்கி நிறுத்தியது. கர்த்தருடைய மகிமை தாங்கி நிறுத்தியதாக வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அனுபவம் நமக்கு உண்டா? அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
கேபார் நதியண்டிலே தேலாவிலே தாபரிக்கிற சிறைப்பட்டவரிடத்தில் நான் வந்து அவர்கள் தாபரிக்கிற ஸ்தலத்திலே தாபரித்து 7 நாள் அவர்கள் நடுவிலே பிரமித்தவனாய் தங்கினேன். அப்ப ஆண்டவர் இந்த காட்சியை கொடுத்துட்டு எசேக்கியேலை விட்ட உடனே எசேக்கியேல் எங்க போறாரு? மறுபடியும் சிறைப்பட்ட நடுவிலே போகிறாரு. அங்கே கேபார் நதியண்டிலே தேலாபீமிலே சிறைப்பட்ட இடத்துல போய் 7 நாள் பிரமித்தவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை நாள்? 7 நாள் பிரமித்து, எந்த வார்த்தையும் பேசல, எந்த காரியமும் செய்யல, பிரமிச்சு போயிருக்கு. ஆண்டவருடைய மகிமையை பார்த்து ஆச்சரியப்பட்டு அதை பற்றி திகைத்து அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அவருக்கு அவர் ஆவியிலே களி கூர்ந்து ஆண்டவருக்கு பயந்து நடங்கி இப்படி ஒரு பிரமித்த ஒரு சூழ்நிலை யாருக்கு காணப்படுகிறது?
எசேக்கியேல்.
எசேக்கியேல் தீர்க்கதரிசி. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மனுபுத்திரனே, 7 நாள் முடிந்த பிறகு கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி. அப்ப 7 நாள் கழிச்சு ஆண்டவர் வார்த்தை உண்டாகுது. ஆண்டவர் பேசுகிறார், ஒரு முக்கியமான ரகசியத்தை பேசுகிறார். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலனாக வைத்தேன். நீ என் வாயினாலே வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக. சாகவே சாவாய் என்று நான் துன்மார்க்கனுக்கு சொல்லுகையில் நீ துன்மார்க்கனை தன் துன்மார்க்கமான வழியில் இராதபடிக்கு எச்சரிக்கும்படியாகவும் அவனை உயிரோடே காக்கும்படியாகவும் அதை அவனுக்கு சொல்லாமலும் நீ அவனை எச்சரிக்காமல் இருந்தால் அந்த துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், அவன் இரத்தப்பழியையோ உன் கையிலே கேட்பேன். நீ துன்மார்க்கனை எச்சரிக்கும் போது அவன் தன் துன்மார்க்கத்தையும் தன் ஆகாத வழியையும் விட்டு திரும்பாமற் போவானாகில் அவன் தன் துன்மார்க்கத்திலே சாவான், நீயோ வென்றால் உன் ஆத்துமாவை தப்புவிப்பாய். அப்படியே நீதிமான் தன் நீதியை விட்டு திரும்பி நீதிக்கேடு செய்யும் போதும் நான் அவன் மேல் இடரலை வைக்கும் பொழுதும் அவன் சாவான். நீ அவனை எச்சரிக்காதபடியினாலே அவன் தன் பாவத்திலே சாவான், அவன் செய்த நீதிகள் நினைக்கப்படுவதில்லை. அவனுடைய இரத்தப்பழியையோ உன் கையிலே கேட்பேன். நீதிமான் பாவம் செய்யாதபடிக்கு நீ நீதிமானை எச்சரித்து பின்பு அவன் பாவம் செய்யாவிட்டால் அவன் பிழைக்கவே பிழைப்பான், அவன் எச்சரிக்கப்பட்டான், நீ உன் ஆத்துமாவை தப்புவித்தாய் என்றார். அவ்விடத்திலே கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. அவர் எழுந்திருந்து பள்ளத்தாக்கிலே புறப்பட்டு போ, அங்கே உன்னுடனே பேசுவேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் பேசுகிற ஒரு காரியம், துன்மார்க்கரை பார்த்து எச்சரிக்க வேண்டும்.
அல்லேலூயா.
துன்மார்க்கனே, நீ செய்கிறது ஒரு துன்மார்க்கமான காரியம், அதிலிருந்து மனம் திரும்பாம போனால் நீ தண்டனைக்கு தப்ப முடியாது, நீ மரணத்தை சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லி ஆணித்தரமாக துன்மார்க்கனை பார்த்து எச்சரிக்க வேண்டும். அப்ப அவன் துன்மார்க்கன் அந்த எச்சரிப்பை கேட்டு மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றால், மனம் திரும்பினால், கர்த்தர் சமூகத்தில் விழுந்து கிடந்தால் அவனுக்கு பாவ மன்னிப்பு உண்டு, அவன் சாக மாட்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த அப்படியே அவன் பாவம் செய்து செத்தால் அந்த இரத்தப்பழி யார் மேல வராது? எசேக்கியேல் மேல வராது. அப்போ நமக்கு முன்பதாக இருக்கிற ஊழிய பாதையில் இருக்கிற மற்றவர்களை நாமே நம்மை திருத்திக் கொண்டு மற்றவர்கள் திருத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மற்ற ஜனங்களை பார்த்து நாம் எச்சரிக்கை கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது தவறான காரியம். சரியாக இருந்தால் அது சரியான காரியம், சரியில்லாவிட்டால் இது தவறான காரியம், இது கர்த்தருடைய தேவ தண்டனை வரும் என்று எச்சரிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆனா அடுத்தது சொல்கிறார், நீதிமானுக்கு திருத்த வேண்டியது. ஆனா நீதிமான் என்ன செய்வான்? தன் நீதியை விட்டு அவனும் சோரம் போய் அநீதி செய்வதற்கு இறங்குவான். அல்லேலூயா. அப்படிப்பட்ட நீதிமானை குறித்து நீ எச்சரிக்க வேண்டும். அப்ப அவன் மனம் திரும்புவான், அவனுக்கு தண்டனை வராது, அப்போ நீ காப்பாற்றப்படுவாய். அல்லேலூயா. அவன் மரணத்திலிருந்து தப்பித்து விடுவான், அவனை எச்சரித்தவன் அவன் ஜீவனை பெற்றுக் கொள்வான். அதனால நான் உங்ககிட்ட என்ன தண்டனைக்கு அந்த பனிஷ்மெண்ட்டுக்கான ரத்தப்படி உன்கிட்ட கேட்க மாட்டேன். அல்லேலூயா என்று எசேக்கியேலை எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. எந்த காரியத்தை கர்த்தர் எசேக்கியேலோடு பேசுகிறார்? நம்மோடு கூட ஊழிய பாதை இருக்கிற இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இருக்கிற சுவிசேஷ ஊழியம் செய்கிற இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும் எச்சரிக்கவும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். நாமும் குற்றமற்றவர்களாய் நம்மை காத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக ஆண்டவர் பேசுகிறதை நடந்த சம்பவத்தை பார்க்கிறோம். அவ்விடத்திலே கர்த்தருடைய கரம் என்மேல் அமர்ந்தது. அவர் நீ எழுந்திருந்து பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போ, அங்கே உன்னுடன் பேசுவேன் என்றார். அப்படியே நான் எழுந்திருந்து பள்ளத்தாக்கு புறப்பட்டு போனேன். இதோ கேபார் நதியண்டிலே நான் கண்ட மகிமைக்கு சரியா அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கினது. அப்பொழுது நான் முகங்குப்புற விழுந்தேன். உடனே ஆவி எனக்குள்ளே புகுந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடைய பேசி, நீ போய் உன் வீட்டுக்குள்ளே உன்னை அடைத்துக் கொண்டிரு. இதோ மனுபுத்திரரே உன்மேல் கயிறுகளை போட்டு அவைகளால் உன்னை கட்டப் போகிறார்கள், ஆகையால் நீ அவர்களுக்குள்ளே போக வேண்டாம். அல்லேலூயா. அப்ப ஆண்டவராய கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து நீ பள்ளத்தாக்குக்கு போக வேண்டும் என்று ஆணை கொடுக்கிறார். அல்லேலூயா. பள்ளத்தாக்கு போன உடனே ஆண்டவருடைய மகிமை, அதே மகிமை வந்தது. அவர் சோர்ந்து அவரை விழப்போகும் பொழுது, குறுகிற பொழுது கர்த்தருடைய ஆவி அவர்களுக்குள் புகுந்து அவரை காலூன்றி நிற்கச் செய்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய ஆவி அவர்களுக்குள்ள வந்தபடினாலே அவர் காலூன்றி நின்றார்.
அல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் உன் வீட்டுக்குள்ளே உன்னை அடைத்துக் கொண்டிரு, இப்ப ஊழியம் செய்ய வேண்டாம். அல்லேலூயா. ஊழியம் செய்ய சொல்லும் போதுதான் ஊழியம் செய்யணும். ஊழியம் செய்யக்கூடாதுன்னா ஊழியம் செய்யாம பேசாம வீட்டுல உட்கார்ந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. அப்ப உன்னை உன் வீட்டில் அடைத்துக் கொண்டிரு, நீ பள்ளத்தாக்குல போய் இருக்கிற சிறைப்பட்ட ஜனத்தை நீ பேசுனா அவங்க உன்னை கட்டிடுவாங்க. இவனை கட்டி போட்டுட்டா பிரச்சனை இல்லை. ஏன்னா மனம் திரும்பாத அளவுக்கு இஸ்ரவேல் ஜனங்கள், யூதேயா ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மனம் திரும்பாத இருக்கிறார்கள். ஆண்டவர் மேல கோபப்பட்டு இருக்காங்க. ஆண்டவரே உதாசீனப்படுத்தக்கூடிய, ஆண்டவரே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் அந்த ஜனங்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம போய் அவர்களுக்கு ஊழியம் செய்தால் அவர் உன்னை கட்டி விடுவார்கள். அதனால் நீ போகாத, நீ வீட்டுக்குள்ள ஒளித்துக் கொண்டீர். அல்லேலூயா. அதை குறித்து நான் வேதத்துல சொல்லும் பொழுது 7 ஆண்டுகள் அவன் ஊழியம் செய்யாமல் அமைதியாக இருந்ததாக வேதம் சொல்லுது. அல்லேலூயா. 7 ஆண்டுகள். ஏன்னா எருசலேம் வீழ்ச்சி அடையும் வரைக்கும், எருசலேமிலே மறுபடியும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம், முழுமையாக எருசலேம் வீழ்ச்சி அடையவில்லை. ஆகவே வீழ்ச்சி அடைகிற 7 ஆண்டுகள் இவன் மௌனமாக வீட்டுக்குள்ளே இருந்தான், அடைபட்டு இருந்தான். ஏன்னா எருசலேம் வீழ்ச்சி அடைகிற பொழுது அதை குறித்ததான பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்களோ பழைய ஏற்பாட்டை நம்புகிற ஜனங்களோ அங்கே பார்த்து அவர்கள் அங்கலாய்த்து கோபப்பட்டு கொண்டு, ஆண்டு இப்படி ஆகிவிட்டது, நம்முடைய மேன்மை போய்விட்டது, நம்முடைய மகிமை போய்விட்டது, நம்ம அரசாட்சி போய்விட்டது, எருசலேம் ஆண்டவருடைய நகரம், அந்த நகரத்துக்கு இப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி ஜனங்கள் இப்போ கோபத்துல இருக்கிறாங்க. ஆண்டவரை விரும்பாத இடத்துல இருக்கிறாங்க. கர்த்தர் நம்மளை கைவிட்டு விட்டாரோ, கர்த்தர் இல்லாமல் போனாரோ என்று சொல்லி அங்கலாய்க்கிற ஒரு காலகட்டத்தில் இவர்கள் போய் ஊழியம் செய்து அவரை கட்டி விடுவார் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரித்தார். அந்த அமைதியா இருக்கக்கூடிய காலகட்டம் 7 ஆண்டுகள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் உன் நாவை உன்மேல் வாயோடு ஒட்டிக்கொள்ள பண்ணுவேன். நீ அவர்களை கடிந்து கொள்ளுகிற மனுஷனாயிராமல் ஊமையாயிருப்பாய். அவர்கள் கலக விட்டால் நான் உன்னுடைய பேசும்போது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது கர்த்தர் ஆண்டவர் இன்னதை உரைத்தார் என்று அவருடைய சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதிருக்கட்டும். அவர்கள் கலக விட்டார். அல்லேலூயா. அப்ப 7 ஆண்டுகள், அந்த நாட்கள் 7 ஆண்டுகள் அவன் அமைதியா இருந்ததா வேதம் சொல்லுகிறது.
அல்லேலூயா.
அந்த பின்புறத்தில் உள்ள வரலாற்று சான்றுகள் சொல்லுகிறது. ஆகவே நீ அமைதலாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப ஆண்டவர் பேச சொல்லும் போது நீ பேசணும், பேசக்கூடாதா பேசக்கூடாது. அல்லேலூயா. ஏன்னா அவர்கள் கலக விட்டார், திடீர்னு கொலையே செஞ்சிருவாங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஜனங்கள்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே இந்த 3ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் 2-3 முறை அவருக்குள் கடந்து வருகிறது. அவர் தேவ சமூகத்தில் நிற்கிறார். அவர் சோர்ந்து போகிற ஒரு சூழ்நிலை, ஆவியில மனம் கசந்து போகிற ஒரு சூழ்நிலை, ரொம்ப டல்லாகக்கூடிய சூழ்நிலை. ஆண்டு கர்த்தரை ஆவியானவரை எழுப்பி, கர்த்தரை கரம் அவரை எழுப்பி மறுபடி மறுபடி நிலைநிறுத்தி ஆண்டவர் தாம் எசேக்கியேல் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறோ அதை செய்வதற்கு ஆண்டவர் ஆயத்தமா இருந்தார். எசேக்கியேலை ஆயத்தப்படுத்தினார். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல நாம் இன்னைக்கு ஆயத்தமா இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனம் ஆசீர்வதித்து பலன் தருவாராக. ஆமென், ஆமென்.